வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் நன்னாளிலே சைவ சித்தாந்தத்தினுடைய சிறப்புக்குரிய இலக்கணமாக இருக்கக்கூடிய முப்பொருள் உண்மைகளை சொல்லக்கூடிய உண்மை விளக்கம் என்கிற தலைப்பிலே சில கருத்துக்களை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மெய்யன்பர்களே, சாத்திரம் என்பது சமய அனுபவங்களினுடைய அடிப்படை கருத்துக்களினுடைய தொகுப்பாக எழுகிற நூல்கள். இலக்கியத்திற்கு எப்படி இலக்கணம் போல சமய நெறிகளுக்கெல்லாம் முதன்மை இலக்கியமாக போற்றப்படுவது, அதுவும் கடவுளை முதன்மைப்படுத்துகிற முறையிலே வாய்மொழிகளாக சொல்லப்படுகிற மறைகள் என்றும் மந்திரங்கள் என்றும் போற்றப்படுவனதான் திருமுறைகள். இந்த திருமுறைகளை கடவுள் அனுபவமாகிய இன்ப வெள்ளத்திலே மூழ்கி பேரின்ப அனுபவத்தை பெறுகின்ற பொழுதுதான் அவ் அனுபவத்தின் பயனாக வெளிப்படுகின்ற அந்த செய்யுட்கள் தான் திருமுறைகள். இந்த திருமுறைகளினுடைய பிழிவாக அமைந்திருப்பவை தான் சாத்திர நூல்கள். இந்த சாத்திர நூல்களை நான் சென்ற வகுப்பிலே பதினான்கு சாத்திர நூல்களுடைய அறிமுகத்தையும் இங்கே நான் எடுத்து சொன்னேன். இதிலே இன்றைய வகுப்பிலே உண்மை விளக்கத்தை பற்றி சிறிது உங்களிடத்திலே அடியேன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். எப்படி தமிழ் மொழிக்கு இரண்டு கண்கள் என்று சொல்வது போல, தமிழ் மொழிக்கு இரண்டு கண்கள் என்று சொன்னால் இலக்கியமும் இலக்கணமும், அதுபோலத்தான் சைவ சமயத்துக்கு இரண்டு கண்கள் என்று சொன்னால் அது தோத்திரமும் சாத்திரமும் ஆகும். அதனாலே தான் அப்பரடிகள் தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தாமே என்று அருமையாக நமக்கு நெறிகாட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட சாத்திர நூல்கள் என்று சொல்லக்கூடிய முறையிலே Shaiva Siddhanta முப்பெரும் உண்மைகளை பதினான்கு சாத்திர நூல்கள் எடுத்து கூறுகின்றன என்பதை நாம் பார்த்தோம். பதி, பசு, பாசம் என்ற இந்த முப்பொருள் இலக்கணங்களையும் பதினான்கு சாத்திர நூல்களை ஆறு சாத்திர சான்றோர்கள் அருளியிருக்கிறார்கள். அந்த பதினான்கு சாத்திர நூல்களுடைய தொகுப்பும் உந்தி களிறு உயர்போதம் சித்தியார் பிந்தி இருபா உண்மை பிரகாசம் வந்தகருள் பண்பு வினா போற்றி கொடி பாசமிலா நெஞ்சிவிடு சங்கற்பம் உற்றும் என்று இந்த பதினான்கு சாத்திர நூல்களையும் தொகுத்தும் வகுத்தும் ஒரு வெண்பா நமக்கு எடுத்து காட்டுகிறது. திருவியலூர் உய்யவந்த தேவனார் நாயனார் அருளியது திருவுந்தியார்.
திருக்கடவூர் உய்ய வந்த நாயனார் அருளியது திருக்களிற்றுப்படியார். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளியது உண்மை விளக்கம். மெய்கண்டார் அருளியது சிவஞான போதம். அருள்நந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியார் இருபா இருபகுது என்ற இரண்டு நூல்களை அருளியிருக்கிறார். உமாபதி சிவாச்சாரியார் சித்தாந்த அட்டகம் என்று சொல்லக்கூடிய எட்டு நூல்களை அருளி செய்திருக்கிறார். அதிலே சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றிப்பகருடை, கொடிக்கவி, நெஞ்சுவிடு, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். இந்த பதினான்கு சாத்திர நூல்களும் பதி, பசு, பாசம் என்ற இந்த முப்பெரும் இலக்கணங்களையும் அதனுடைய உண்மைகளையும் தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிற முறையிலே அமைந்திருக்கிறது. இதிலே சிறப்பாக இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது என்று சொன்னால் மனவாசகம் கடந்தார் அருளிய உண்மை விளக்கம். இந்த உண்மை விளக்கம் என்கிற சாத்திர நூலை சொல்லுகிற பொழுது Shaiva Siddhanta என்றும் அழியா உண்மை பொருள்கள் என்று சொன்னால் மூன்று பொருள்கள் தான். அந்த மூன்று பொருள்களை நம்முடைய அருளாளர்கள் மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். அப்படிப்பட்ட மேற்பொருள், இடைப்பொருள், கீழ்ப்பொருள் என்று மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். மேற்பொருள், இடைப்பொருள், கீழ்ப்பொருள் என்று இதை மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். அப்ப கீழ்ப்பொருளாய் உள்ளவை உயிர்களை பற்றியுள்ள மலங்கள். அப்பன்னா மேற்பொருள். மேற்பொருள் என்று சொன்னால் இறைவன் எல்லா பொருள்களையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு நிற்கின்ற பெரும் பொருளாக உள்ளான். அப்ப மேற்பொருள்னா பதி, அதுதான் இறைவன். இறைவன் எல்லா பொருள்களையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு நிற்கின்ற பெரும் பொருளாக உள்ளான். அவனது பெரு நிறைவை எவ்வாறு உணர்ந்து கொள்வது என்பதே நமக்கு முடியாது. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய கடவுள் பதி இறை என்று சொல்லக்கூடிய முறையிலே அந்த பதி பொருள் அமைந்திருக்கிறது. அதுதான் மேற்பொருள். அப்ப மேற்பொருள் என்பதற்கு நாம் எப்படி உதாரணம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நமக்கு தெரிந்த பொருள்களிலேயே பாருங்கள், வானம் பெரியது. இதே வானம்தான் பொருள்களிலேயே இடம் இடம் தந்து நிற்கக்கூடியது. அந்த ஆகாயம் இருக்க அவ்வளவு இடம் தந்து நிற்கிறது. அப்ப நிலம், நீர், தீ, காற்று முதலியவை எல்லாவற்றையும் தன்னகப்படுத்தி நிற்கிறது. அதனாலே எண்ணற்ற கோள்களையும் விண்மீன்களையும் தன்னுள்ளே தாங்கிக் கொண்டு நிற்கிறது அந்த ஆகாயம். அந்த வானை போல, அந்த ஆகாயத்தை போல இறைவன் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கிக் கொண்டு நிற்கின்றான். அப்படின்னா மேற்பொருள் தானே. எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிக் கொண்டு நிற்கின்றான். எல்லாவற்றுக்கும் தானே ஆதாரமாக நிற்கின்றான். எல்லாவற்றையும் அவனே செயல்படுத்துகிறான். அதனாலேதான் நாம் இதை மேற்பொருள் என்பது விளங்கும். அப்ப மேற்பொருள்னா என்னங்க? பதி, இறைவன். அப்ப இடைப்பொருள்.
அப்ப இடைப்பொருள் என்று சொன்னால் உயிர், உயிர் இடைப்பொருள். அது எப்படி வடமொழியில ஆன்மா என்று சொல்லுகிறார்கள், ஜீவன் ஜீவான்மா என்றும் வழங்குகிறார்கள். அப்பன்னா உயிர்கள் எண்ணற்றவை, உயிர்கள் எண்ணற்றவை, உயிர்கள் இறைவி இறைவனிடத்திலே அடங்கி இருப்பவை. அது மட்டுமல்ல, இறைவனது பேர் பெரு நிறைவு, இறைவனது பெரு நிறைவு வியாபகம் எனப்படும். அதனுள் அடங்கி நிற்க இருக்கக்கூடிய நிலை வியாபியம் எனப்படும். அப்ப அந்த முறையிலே இறைவன் வியாபகம், உயிர்கள் இறைவனிடத்திலே வியாபியம். அப்ப அடங்கி நிற்றல். வியாபகம் என்று சொன்னால் விரிவு நிலையை உடையது, அதுதான் இறைவன். வியாபியம் என்று சொன்னால் அடங்கி நிற்றல், உள்ளடங்கி நிற்றல். அதனால் அதை வியாபியம் என்று சொல்கிறோம். ஆகவே உயிர் தனக்கு கீழ்ப்பட்ட பொருள்களாக இருக்கிற மலங்கள் மேற்பொருள் பதி, இடைப்பொருள் பசு, கீழ்ப்பொருள் மலம். இந்த மூன்று பொருள்களுடைய உண்மைகளைத்தான் மனவாசகம் கடந்தார் உண்மை விளக்கம் என்ற நூலிலே தெளிவாக சொல்கிறார். இன்னும் சற்று விளக்கமாக பார்த்தோம் என்று சொன்னால், கடவுளும் உயிரும் சித்து என்ற வகையிலே ஓர் இனம்தான். கடவுளும் உயிரும் சித்து என்ற வகையிலே ஓரினம். அப்ப அறிவு நிலையிலே தம் நிலையிலே வேறுபட்டு இருக்கிறது. கடவுளது அறிவு பேரறிவு, கடவுளது அறிவு பேரறிவு, உயிரினது அறிவு சிற்றறிவு. கடவுளது அறிவு பேரறிவு, உயிரினது அறிவு சிற்றறிவு. கடவுளது அறிவு தானே அறிவது, கடவுளது அறிவு தானே அறிவது. உயிரினது அறிவு அறிவிக்க அறிவது, உயிரினது அறிவு அறிவிக்க அறிவது. அதே போல கடவுளது அறிவு எல்லாவற்றையும் ஒருங்கே அறிந்து நிற்பது. கடவுளது அறிவு எல்லாவற்றையும் ஒருங்கே அறிந்து அறிவது. உயிரது அறிவு ஒவ்வொன்றாக அறிந்து கொள்வது, ஒவ்வொன்றாக அறிந்து கொள்வது. கடவுளது அறிவு எதிலும் தோயாமல் தனித்து நிற்கும். ஆனால் அறிவு உயிரினது அறிவு அறியப்படும் பொருளிலே தோய்ந்து அதிலே அழிந்து அதன் வண்ணமாகிறது. இத்தகைய தனித்தன்மைகளால் கடவுளும் உயிரும் ஒரு நிகரண அல்ல என்பது தெளிவாகும். அடுத்து உயிரும் மலங்களும். ஏ கடவுள் பொருள் மிக நுண்ணியதாக இருத்தலின் ஆணவம் முதலிய மலங்களால் பற்றப்படுதல் கிடையாது. அது ரொம்ப நுண்மையானது, அதனாலே ஆணவம் கடவுளை பற்றாது. ஆனால் அம்மலங்களால் பற்றப்படுவதற்கு உரியதாக இருப்பது உயிர் ஒன்றுதான்.
அப்ப இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். கடவுளாகிய இடத்துல வே நீர் நிரம்பி இருக்கிறது. கடவுளாகிய இடத்துல நீர் நிரம்பி இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அந்த நீர் முழுவதும் உப்பு பற்றி இருக்கிறது. அப்ப கடல் இடம் என்பது நுண்ணியது. அதனால அது பருமையான உப்பு நுண்ணிய உட கடல் வெளியை பற்ற மாட்டாமல் இருக்கிறது. அதனால பருமையான நீரை பற்றுகிறது. இப்ப தெளிவா இருக்கலாம், கடல், நீர், உப்பு. அந்த உப்பை போன்றவை மலங்கள். அடுத்து கடல் நீரை போன்றவை உயிர்கள், கடல் வெளியை போன்றவை இறைவன். இப்ப தெளிவா வருதுங்களா? கடல் வெளியை போன்றவன் இறைவன், கடல் நீரை போன்றவை உயிர்கள், அந்த உப்பை போன்றது மலங்கள். உப்பை போன்றது மலங்கள், கடல் நீரை போன்றவை உயிர்கள், கடல் வெளியை போன்றவை இறைவன். இதனால இந்த மலங்கள் இறைவனை பற்ற மாட்டாமல் உயிரையே பற்றி இருக்கிற காரணத்தை இந்த உண்மையிலே தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஆணவம். வே இறைவன் இல்லாத இடமே கிடையாது. பார்க்கும் இடமெங்கும் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இறைவன், அவன் எங்கும் இருக்கிறான். நீங்க ஆகவே ஏதாவது ஒரு தவறு செய்கிறோம், தீமை செய்கிறோம் என்று சொன்னால் இறைவனுக்கு தெரியும். ஆனால் நம்மவர்கள் என்ன நினைச்சு, எங்கும் உளனொருவன் காணுங்கொல் என்றெஞ்சி அங்கம் கொலைவது அறிவு, குமரகுருபரர் அடிகள் சொல்கிறார். ஏனென்றால் இந்த எங்கும் இறைவன் நிறைந்திருக்கிறான் என்று சொன்னால் நான் நிச்சயம் எந்த தவறையும் செய்ய மாட்டோம், தீயமையும் செய்ய மாட்டோம். ஆனா தீயவை செய்கிறோம் என்று சொன்னால் இந்த அறிவை தடுத்து நிற்பதாகிய பொருள் ஒன்று உண்டு. அந்த பொருள் தான் ஆணவ மலம். நாம் ஏதாவது குறை செய்கிறோம் இல்ல தீமை செய்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆன்மாவானது அறிவை தடுத்து நிற்பதாகிய ஒரு பொருள் ஒன்று உண்டு என்று சொன்னால் அதுதான் ஆணவ மலம் எனப்படுகிறது. இந்த எல்லா உயிர்களும் முதலிலே இருந்து இந்த ஆணவ மலத்தை உடையதாய் இருப்பதனால ஆணவ மலம், அந்த ஆணவம் என்பது நீரை மூடுகிற பாசி போல, கண்ணை மறைக்கிற இருள் போல. அதனால எல்லா உயிர்களுக்கும் இந்த ஆணவ மலம் நீரை மூடுகிற பாசி போலவும் கண்ணை மறைக்கிற இருள் போலவும் உயிர்களினுடைய அறிவை மறைத்து நிற்பது. அதுதான் ஆணவத்தினுடையது, உயிர்களுடைய அறிவை மறைத்து நிற்பது. அடுத்து ஆணவத்தை பார்த்தோம். அடுத்து மாயை. இந்த ஆணவ மலமாகிய இருளை நீக்குகிற விளக்கு போன்றதுதான் மாயை. இந்த ஆணவ மலமாகிய இருளை விளக்கு, ஆகவே நீ இருளை நீக்குகிற விளக்கு போன்றது. அதாவது மாயை உயிருக்கு உடம்பாகவும் உடம்பில் உள்ள கருவிகளாகவும் அமைந்து, உயிருக்கு உடம்பாகவும் உயிரில் உள்ள அந்த கருவிகளாகவும் அமைந்து ஆணவ இருளை சிறிது நீக்குகிறது.
ஆனால் மாயையினுடைய சேர்க்கையினாலே ஆணவம், ஆகவே கொஞ்சம் சக்தி சிறிது மடங்கிய பொழுது ஆன்மா என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த நுண்ணறிவை பெறாது பருமையான அறிவை பெறுகிறது. அதனால தான் அந்த அகநோக்கு என்று சொல்லக்கூடிய அந்த புறநோக்கு உடையதாகிறது. அதனால உள்நோக்கி தன்னையும் தன்னுள்ளே இருக்கும் தலைவனாகிய இறைவனையும் உணர மாட்டாமல் என்ன செய்கிறது என்று சொன்னால், தன்னுள்ளே இருக்கிற இறைவனை உணரமாட்டாமல் புறத்தே இருக்கிற பொருள்களையே நோக்கி நிற்கிறது. அதுதான் மாயை. அடுத்து கன்மம். இந்த நிலையில ஆணவ மலம் திரிபுணர்வை தருகிறது. அப்ப திரிபுணர்வு என்று சொன்னால் விபரீத அறிவு, விபரீத அறிவு என்று சொன்னால் மயக்க உணர்வு. இந்த திரிபுணர்வே ஆன்மா தன்னை எல்லாவற்றிற்கும் வினை முதலாக கருதி யான் நான் என்கிற அந்த முனைந்து எழுகிறது. அப்படி முனைந்து எழுகிற பொழுது அந்த முனைப்போடு செய்கிற செயல்தான் வினை அல்லது கன்மம் எனப்படும். அப்ப முனைப்போடு செய்கிற செயல் வினை அல்லது கன்மம் எனப்படும். அப்ப இந்த மும்மலம் என்று சொல்லக்கூடிய மாயை, இப்ப மாயைக்கு விளக்கம் பாருங்க. உடம்பாயும் உலக பொருளாயும் நின்று உயிரை கவர்ந்து மயக்குகிறது. மாயையினுடைய செயல் இதுதாங்க. உடம்பாயும் உலக பொருள்களாயும் நின்று உயிரை கவர்ந்து மயக்குகிறது. அடுத்து கன்மம். அந்த உலக பொருள்களை உயிரோடு கூட்டி, அந்த உலக பொருள்களை உயிரோடு கூட்டி இன்ப துன்பங்களை தந்து மயக்குகிறது. இதுதான் கன்மத்தினுடைய செயல். அடுத்து ஆணவம். யான் எனது பற்றினை உண்டாக்கி, யான் எனது என்கிற அந்த பற்றினை உண்டாக்கி உலக நுகர்ச்சியிலே ஈடுபடுத்தி மயக்குகிறது. இதுதான் ஆணவத்தினுடைய. இவ்வாறு இந்த மூன்றும் உயிர் அறிவை உலகத்தோடு பிணிக்கின்றன. அதனால தான் இதை பாசம், கட்டு, தலை என்றும் கூறப்படுகின்றன என்பதை பார்க்கிறோம். இந்த மூன்றனுள் ஆணவம் என்பது உயிருக்கு பகையாகிய ஆகவே கட்டு. அந்த பகையாகிய கட்டை இந்த மாயமும் கண்மமும் அப்படி அல்ல. ஏனென்றால் ஆணவமாகிய கட்டினை நீக்க உதவ வந்த கட்டுகள் என்று சொன்னால் இதனை பின்வரும் எடுத்துக்காட்டலா பார்க்கலாம். நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அதாவது அவிழ்க்க முடியாத ஒரு மர ஒரு கட்டு கட்டுறோம், அவிழ்க்கவே முடியாது. அப்படி ஒரு மர கட்டை அப்படியே கட்டுகிறோம். எப்படி அவிழ்ப்பது என்று சொன்னால், வே இந்த முதற்கட்டு நெகிழ்கிறா போல இன்னும் நாம் இறுகி கட்டினோம் என்று சொன்னார்.
முதல் கட்ட இருக்கிறவோ இன்னும் நெருக்கி கட்டினோம் என்று சொன்னால் அந்த முதல் கட்டு நெகிழ்ந்து விடும் அல்லவா? ஆகவே அப்படி உயிரை பிணைத்துள்ள ஆணவ மலமாகிய வலிய கட்டினை, உயிரை பிணித்துள்ள ஆணவ மலமாகிய வலிய கட்டினை நெகிழ்விப்பதற்காகவே இறைவன் மாயை கன்மங்கள் வேறு என்ற இரண்டு கட்டுக்களை உயிரோடு சேர்ப்பிக்கின்றான். எனவே ஆணவம் உயிருக்கு முதற்கட்டு, ஆகவே கன்மம் அந்த மாயை இவை பிற்கட்ட என்று சொல்ல முறையிலே ஒரு சான்றாக அமைகிறது என்பதை பார்க்கிறோம். இப்ப பதி பசு பாசம் என்கிற பெயர் வழக்கு. ஆணவம் கன்மம் மாயை ஆகியவை பாசம் என்ற பெயரை பெறுகிறது. அதற்கு கட்டுண்டு கிடக்கின்ற உயிர் பசு என்றும் பெயர் பெறுகிறது. இருள் வடிவான ஆணவமும் பிறவி துன்பத்தை தருகிற கன்மமும் மயக்கத்தை தருகிற மாயையும் ஆகிய இந்த மூன்றும் மலக்கட்டிலே இருந்து பசுக்களாகிய உயிர்கள் விடுவித்து காப்பவனாகிய இறைவன் பதி எனப்படுகிறான். இப்ப புரிஞ்சுதுங்களா? பதி பசு பாசம். அதனால இப்ப மேற்பொருள் என்றும் இடைப்பொருள் என்றும் கீழ்ப்பொருள் என்றும் மேலே நாம் விளங்கிக் கொள்கிற முப்பொருள்கள் என்று சொன்னால் பதி பசு பாசம் என்று இந்த பெயர்களினாலே பதி மேற்பொருள், பசு இடைப்பொருள், கீழ்ப்பொருள் பாசம். சரி, இனிமே நம்முடைய இந்த மூன்று உண்மைகளை சொல்லக்கூடியதுதான் மனவாசகம் கடந்தார் அருளிய உண்மை விளக்கம் என்கிற ஒரு நூல். இந்த மூன்று பொருள்களையும் விளக்கி கூறுகிற சித்தாந்த சாத்திரங்கள் பதினான்கு. அவற்றிலே ஒன்றுதான் இந்த உண்மை விளக்கம் என்று சொல்கின்ற இந்த நூல். இது சித்தாந்த உண்மைகள் அனைத்தையும் மிகச் சுருக்கமாகவும் அதே சமயம் தெளிவாகவும் எடுத்து கூறுகின்றன. எந்த பொருளையும் இரு வகையாலே தான் அறிய முடியும். ஒன்று பொதுமையாக மட்டும் உணர்வது, இன்னொன்று உண்மையை உணர்வது. ஏ எந்த பொருளையும் இருவகையாக உணர முடியும். ஒன்று பொதுமையை மட்டும் உணர்வது, இன்னொன்று உண்மையை உணர்வது. இந்த உண்மையை உணர்வதே மேலானது என்பதை சொல்லுவதற்காகத்தான் உண்மை என்பதை வடமொழியில தத்துவம் என்பார்கள். உண்மை என்பதை வடமொழியில தத்துவம் என்று குறிப்பிடுவார்கள். அதனால பொருள்களது உண்மையை உணர்விப்ப உணர்விக்கக்கூடிய இந்த தத்துவ நூல்கள் தான் தத்துவ சாத்திரங்கள் என்பவைதான். அத்தகைய சத்துவ சாத்திரமாகிய இந்த நூல் இந்த மூன்று பொருள்களினுடைய உண்மையை நன்கு விளக்குவது ஆகலின் இதனால இதற்கு உண்மை விளக்கம் என்ற பெயர். உண்மை விளக்கம்னு ஏன் பெயர் வந்துச்சுங்களா? உண்மையை சொல்வது. ஆகவே முப்பொருள்களினுடைய உண்மையை விளக்குவதனாலேயும் இந்த சாத்திரமாகிய இந்த நூல் முப்பொருள்களுடைய உண்மையை நன்கு விளக்குவது ஆகலின் இது உண்மை விளக்கம் என்ற பெயரை பெறுகிறது. நூலினுடைய ஆசிரியர், இதனை செய்த ஆசிரியர் மனவாசகம் கடந்தார்.
ஆகவே இவர் சந்தான முதற்குரு முதற்குறவராக இருக்கிற மெய்கண்ட தேவரினுடைய மாணாக்கருள் ஒருவர். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பேருங்க. ஏன்னா அவரோட அருணந்தி சிவாச்சாரியாரும் உண்டு. அதனால இந்த முதற்குறவராகி இருக்கக்கூடிய மெய்கண்ட தேவருடைய மாணாக்கருள் ஒருவர். மற்றொரு மாணா நாற்பத்தி ஒன்பது பேர்ல மற்றொரு மாணாக்கர் அருணந்தி சிவாச்சாரியார். அருணந்தி சிவாச்சாரியார் ரெண்டு நூல்கள் எழுதியிருக்கிறார். சிவஞான சித்தியார் இருபாய் இருபது. எனவே மனவாசகம் கடந்தார் அவருக்கு ஒரு சா ஒரு ஒரு சாலை மாணாக்கர் என்கிற இதை நாம் தெரிந்து கொள்கிறோம். இப்படி மனவாசகம் கடந்தார் பற்றிய வரலாறு ஒன்றுமே நமக்கு தெரியல. ஆனால் திருவதிகை என்ற ஊர்ல மணவ திருவதிகை, அவர் வெண்பாவிலேயே சொல்றார், திருவதிகை என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரிலே பிறந்தவர். இது தென்னார்காடு மாவட்டத்துல பண்ருட்டி என்ற ஊர். அந்த பண்ருட்டி ஊருக்கு அருகாமையில இந்த குறிப்பு திருவதிகை என்ற ஊர் இடம்பெற்றிருக்குது. அதனால இந்த ஊரினர் என்ற குறிப்பு மட்டும் நமக்கு கிடைக்கிறது. அதனால இவருடைய காலம் மெய்கண்டாருடைய காலம். அந்த மெய்கண்டார் வாழ்ந்த காலமாகிய கிபி பதிமூணாம் நூற்றாண்டு என்று நிச்சயம் தெளிவாக தெரிகிறது. அப்படி பதிமூன்றாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். அடுத்து மனவாசகம் கடந்தார் அருளி அந்த உண்மை விளக்கம் நூலை அமைத்துக் கொண்ட முறை. இந்த நூல் வெண்பாவினாலே ஆனது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வெண்பாக்கள் உள்ளன. இந்த நூல் ஒவ்வொரு பாடலும் வெண்பாக்களால் ஆனது. ஐம்பத்தி நாலு வெண்பாக்களால் உள்ளன. மனவாசகம் கடந்தார் தாம் வினாவிய வினாக்களுக்கு தம்முடைய ஆசிரியர் அருளிய விடையாகவே இந்த நூல் அமைந்திருக்கிறது. அதுதான் இங்கே சிறப்பு. மனவாசகம் கடந்தார் வினவிய வினாக்களுக்கு தம்முடைய ஆசிரியர் அருளிய ஆகவே விடையாகவே இந்நூலில் உள்ள பொருள்கள் அனைத்தையும் அமைத்துள்ளார். அந்த முறையில இந்த நூல் அமைத்திருக்கிறது. வினா விடை முறையில அமைந்திருக்கிறது. இவ்வாறு சீடர் ஆசிரியர்களிடையே நிகழுகிற உரையாடல் முறையில், சீடர் ஆசிரியர் என்கிற உரையாடல் முறையிலே வைத்து நம்மனோர் எளிதில் விளங்கிக் கொள்ளும்படியாக இந்த உண்மைகளை உணர்த்தியுள்ள இந்த ஆசிரியருடைய திறனை நாம் இந்த நூலிலே பார்க்க முடிகிறது. முப்பொருள்களை அப்படியே வரிசைப்படுத்தி அமைத்து கூறுகிற முறையிலும் இந்த நூலாசிரியர் வேறுபடுகின்றார். அதுதான் இந்த நூலுக்குரிய சிறப்பு. இந்த இந்த முப்பொருள்களுடைய வரிசையை சொல்லுகிற பொழுது அந்த வரிசைப்படுத்தி அமைத்து கூறுகிற முறையில இந்த நூலாசிரியர் வேறுபடுகின்றார். அப்ப முதநூலாசிரியராக இருக்கிற மெய்கண்டார் அருளிய சிவஞான போத